வணக்கம் அம் அன்பான உள்ளங்களே, நாங்கள் இன்று பார்க்கவிருப்பது உடல் எடையை அதிகரிக்க நினைப்போர் தினசரி உணவு முறையில் சேர்த்து கொள்ள வேண்டிய சில உணவுகளை பற்றித்தான். உடல் எடையை அதிகரிக்க முக்கிய வழி தேவையான எரிசக்தியை விட அதிக எரிசக்தி உள்ள உணவுகளை தினசரி உண்பதாகும். உதாரணமாக முப்பத்தைந்து கிலோ எடையுள்ள ஒரு முப்பது வயது பெண் உடல் எடையை அதிகரிக்க வேண்டுமானால் எவ்வளவு எரிசக்தி தினசரி தேவையோ அதைவிட ஐநூறு கலோரியுள்ள உணவுகளை உணவு முறையில் சேர்த்துக் கொள்வதே அவர் ஒரு வாரத்தில் ஒரு கிலோ எடை அதிகரிக்க வாய்ப்பை ஏற்படுத்தும். இதேபோல் தினசரி ஐநூறு கலோரிகளை அதிகமாக உணவு மூலம் உட்கொண்டு வந்தால் இவர் மூன்று மாதத்தில் நாற்பத்தேழு கிலோ எடையுடையவராக இருப்பார். உடல் எடையை அதிகரிக்க நினைப்போர் முதலில் எடுத்துக்கொள்ள வேண்டிய உணவு முட்டை. உடல் எடையை அதிகரிக்க வேண்டுமானால் வளமான புரதச்சத்து மற்றும் அமினோ அமிலம் கலந்துள்ள முட்டைகளை சாப்பிட வேண்டும். அதிலும் முட்டையில் உள்ள மஞ்சள் கருவில் அதிக அளவில் நல்ல கொழுப்பும் ஆற்றல் மிக்க கலோரிகளும் நிறைந்துள்ளது. ஆகவே தினமும் இரண்டு முட்டைகளை உண்டு வந்தால் உடல் எடையை வேகமாக அதிகரித்துக் கொள்ளலாம். மற்றும் காய்ச்சிய பாலில் பூசணி விதையின் பருப்பை பொடி செய்து கலந்து சாப்பிட்டு வந்தால் உடல் எடை அதிகரிக்க வாய்ப்பு அதிகம். நீங்கள் கடல் உணவு பிரியராக இருந்தால் தினமும் இரண்டு முறை இறால்களை உங்கள் உணவு முறையில் சேர்த்து வந்தால் அதிலுள்ள வளமான ஊட்டச்சத்தும் அத்தியாவசிய அமிலங்களும் உடலில் கலோரிகளை தக்க வைத்து உடல் எடையை வேகமாக அதிகரிக்க செய்யும். மற்றும் கோதுமை சப்பாத்தி. கோதுமையால் செய்யப்பட்ட ஒரு துண்டு சப்பாத்தியில் பதிமூன்று கலோரிகள் அடங்கியுள்ளது. ஆகவே கோதுமை சப்பாத்தியை தினசரி உங்கள் உணவு முறையில் சேர்த்துக் கொள்வது உடல் எடையை அதிகரிக்க நினைப்போருக்கு மிகுந்த நன்மையை அளிக்கும். மற்றும் நெல்லிக்காய் தூள். நெல்லிக்காய் தூளை அரை தேக்கரண்டி பாலில் கலந்து சாப்பிட்டு வந்தால் காலப்போக்கில் சதைப்பிடிப்பு கூடுதலாவதோடு உடல் எடை அதிகரித்துவிடும். மற்றும் உருளைக்கிழங்கு. உருளைக்கிழங்கில் போதுமான அளவு கார்போஹைட்ரேட் மற்றும் கலப்பு சீனியும் உள்ளது. இதனை உணவில் அதிகமாக பயன்படுத்தினால் சத்தான கொழுப்பாக இவை உடலில் படியும். எனவே உருளைக்கிழங்கு பிடித்தவர்கள் உங்களுக்கு பிடித்த முறையில் சமைத்து சாப்பிடுவதன் மூலம் வெகு விரைவில் உடல் எடையை அதிகரித்துக் கொள்ளலாம். மற்றும் ஆளி விதைகள். உடல் ஆரோக்கியத்தை காத்து உடலை சீரான முறையில் செயல்பட வைக்கும் சக்தி ஆளி விதைக்கே உண்டு. எனவே தினமும் போதுமான அளவு ஆளி விதையை உணவில் சேர்த்து கொண்டால் உடல் ஆரோக்கியம் பாதிக்காமல் இருப்பதோடு உடல் எடையையும் அதிகரிக்கலாம். மற்றும் தேங்காய்பால். தேங்காய்பாலில் அதிக அளவு டயட் எண்ணெய்கள் நிறைந்துள்ளது. மேலும் இது பல வகையான உணவு வகைகளுக்கு சுவை கூட்டவும் பயன்படுத்தப்படுகின்றது. தேங்காய்பாலில் செய்த உணவில் அதிக கலோரிகள் இருக்கும். எனவே இதனை சாப்பிட்டால் உடல் எடையை வெகு விரைவில் அதிகரிக்க செய்யலாம்.
மற்றும் பச்சை கொண்டைக்கடலையை இரவில் ஊற வைத்து காலையில் அவித்து சாப்பிடுவதன் மூலம் மெலிந்த உடலை பருமனாக்க முடியும். மற்றும் மாதுளம் விதைகளையும் அஸ்வகந்த வேர் ஆகியவற்றையும் தனித்தனியாக இடித்து பொடி செய்து ஒன்றாக கலந்து தினமும் இரண்டு வேளை சாப்பிட்டு ஒரு டம்ளர் பால் குடித்து வந்தால் உடல் எடை அதிகரிக்கும், உடலும் பலம் பெறும். ஒரு டம்ளர் பாலில் பாதாம் பருப்பு, பேரிச்சம்பழம் மற்றும் அத்திப்பழம் போட்டு நன்றாக காய்ச்சி வெதுவெதுப்பான சூட்டில் அந்த பாலை குடித்து வந்தால் சிறிது நாட்களிலேயே உடல் எடையை அதிகரிக்க செய்யலாம். சரி நேயர்களே, மேற்கண்ட உணவு முறைகளை தினமும் உங்கள் உணவு முறையில் சேர்த்து வருவதன் மூலம் வெகு விரைவில் உடல் எடையை அதிகரிக்க செய்யலாம். எமது காணொளிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் செய்வதன் மூலம் எமது எதிர்வரும் காணொளிகளையும் கண்டு களிக்கலாம். நன்றி.